வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அசுர காண்டம் பதினொன்றாவது அத்தியாயம். அகஸ்தியர் பயணம். தேவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக அகத்திய முனிவர் கூறி அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டு தம்முடைய உள்ள தாமரையில் வீற்றிருக்கும் பரமேஸ்வரனை வணங்கி தியானித்தார். உடனே அவருக்கு சிவபெருமான் காட்சியளித்தார். அப்பெருமானை நோக்கி முனிவர், ஈசனே, தங்களுடைய கருணையினால் விந்தியமலையின் அகங்காரத்தை அடக்கி வெல்வதற்கும் உலகங்களை காப்பதற்கும் தேவையான பலம் எனக்கு உண்டாக வேண்டும். தெற்கு திசையை நோக்கி செல்ல போகும் எனக்கு புண்ணிய நீரையும் தந்தருள வேண்டும் என்று உள்ளமுருக பக்தி பெருக்குடன் வேண்டி நின்றார். அவரை பார்த்து ஈஸ்வரன், முனிவருள் உயர்ந்தவரே முனிவருள் உயர்ந்தவரே உமக்கு மிகுதியான பலம் உண்டாகட்டும். நதிகளில் பெருமை பெற்ற காவேரியை உம் கமண்டலத்தில் அடக்கி எடுத்துச் செல்வீராக என்று திருவாய் மலர்ந்தார். அப்பொழுது காவேரி நதியானவள் சிவபெருமானை நோக்கி, இறைவனே, நான் இப்பொழுது இந்த அகத்திய முனிவரோடு எப்படி செல்வது என்று வினவினாள். அதற்கு சிவசங்கரர், இந்த முனிவர் உன்னை உன் போக்கிலேயே விட்டு விடுவார். நீ அவருடன் தானாகவே சென்று கொள் என்று கூறி காவேரியை அகத்தியருடன் சேர்த்து வைத்து அங்கிருந்து மறைந்தார். அதன் பிறகு சிறந்த தவசீலரான அகத்தியர் விந்திய மலையை நோக்கி புறப்பட்டார். அப்பொழுது அவர் போகும் வழியில் மாயாபுரியின் அருகில் அதி கொடூரமானவனும் சுயநினைவை இழக்கச் செய்பவனும் பாதாளத்தை பூமியாகவும் ஆகாசத்தை பாதாளமாகவும் மாற்ற வல்லவனும் மலையை தண்ணீராகவும் தண்ணீரை மலையாகவும் அதே மாதிரி பூமியை ஜலமாகவும் ஜலத்தை பூமியாகவும் கண்ணெதிரே மாற்றக்கூடியவனும் பலவிதமான வடிவங்களை கொள்பவனும் பாபமே உருவானவனும் கபட குணத்தினால் மலை வடு வடிவாக நடு வழியில் வீற்றிருப்பவனும் மிகுந்த துஷ்டனும் மூர்க்கத்தனம் வாய்ந்தவனுமாகிய கிரௌஞ்ச கிரௌஞ்சாசுரனை சமீபத்து அதுவும் ஒரு வழிதான் என்று கருதி மலை உருவத்தில் இருந்த அந்த அசுரனின் மீது ஏறி விரைவாக நடந்து செல்லலானார். ஆனால் அங்கு எந்த வழியும் புலப்படாததைக் கண்டு அம்முனிவர் மயங்கி நின்றார். பிறகு அவர் அங்கிருந்த சின்னஞ்சிறு வழியொன்றை கண்டுபிடித்து அதன் வழியாக நடந்து சென்று மறுபடியும் மயக்கத்தை அடைந்தார். திரும்பவும் வேறு வழியொன்றும் புலப்படாமல் வேகமாக ஓடி மறுபடியும் மற்றொரு வழியை கண்டு அந்த வழியாக சென்று மயக்கத்தை அடைந்த அடைந்தார். இப்படியாக அவர் மதிமயங்கிய நிலையில் இங்கும் அங்குமாக சுற்றி சுற்றி வந்து கடைசியில் ஒரு வழியை கண்டறிந்து அடர்ந்த வனத்தின் மத்தியில் வந்து நின்றார். அச்சமயம் அந்த காட்டில் பிரளய காலம் போல அதி பயங்கரமான மழை தூ தூண் போன்ற அளவில் பளிர் பளிர் என்று மின்னல்களோடு பெருத்த இடிமுழக்கங்களோடு பெய்தது. அந்த வனம் முழுவதும் பேய் பேய்மழையோடு கருகும் என்று கரிய இருட்டும் சேர்ந்து கொண்டு பார்ப்பதற்கு அதி பயங்கரமாக காட்சியளித்தது. பயத்தை விளைவிப்பவனுக்கு பயங்கரத்தையும் மோகத்தை செய்பவருக்கு மோகத்தையும் யமதேவனுக்கு கூட மரணத்தையும் விளைவிக்கக்கூடியதும் கண்டவர் அனைவருக்கும் மயக்க கிறுகிறுப்பையும் உண்டாக்கக்கூடிய தன்மை வாய்ந்த அந்த வனத்தை கண்ணோட்டமிட்ட அகத்திய முனிவர், அடே, இது என்ன என்று சிந்தனையில் மூழ்கினார். உடனே அவர் தம் ஞானக்கண்ணின் மூலமாக இந்த கிரௌஞ்சாசுரனின் மாயைதான், வேறு ஒன்றுமில்லை என்று அறிந்து கொண்டு தம் மனதில் கொண்டிருந்த பயத்திலிருந்து தெளிந்தார். அவர் தம் கையிலிருந்த தண்டத்தில் அவனை ஓங்கி அடித்து, துர்மார்கனே, நீ வஞ்சக எண்ணத்தினால் எக்காரணம் கொண்டு மலை உருவம் எடுத்து என்னை பிரமித்து நிற்கச் செய்தாயோ அக்காரணத்தின் விளைவால் நீ இந்த வினாடியிலிருந்து என்றுமே இந்த மலையுருவிலே இருந்து வரக் கடவாய். மேலும் ஆறுமுகக் கடவுளான சுப்பிரமணியரின் வேலினால் பிளக்கப்பட்டு தேகத்தையும் உடையவனாக ஆக்கக் கடவாய் என்று சபித்தார். பிறகு அவர் தாம் வந்த வழியாகவே திரும்ப காசி நகரை நோக்கிச் சென்றார். அங்குள்ள காசி விஸ்வநாதரை பூஜித்து வணங்கிவிட்டு விந்திய மலைச்சாரலை வந்தடைந்தார். அவர் அம்மலை அரசனை நோக்கி, மலைகளில் சிறந்தவனே, முனிவர்களிடத்தில் பக்தி கொண்டவனே, சகல பிராணிகளையும் நல்ல மார்க்கத்தில் ஈடுபடச் செய்பவனும் துர்மார்க்கத்தில் பிரவேசிக்க முயல்பவர்களை நல்ல வழியில் திருப்புபவனும் நீதான். மிகுந்த வீரம் கொண்டவனாகிய உனக்கு தெற்கு திசையில் கொஞ்சம் போக வேண்டிய அவசியம் எனக்கு இப்பொழுது நேரிட்டிருக்கிறது. ஆகையால் எனக்கு விரைவில் வழிவிடுவாயாக என்று வினயமாக கேட்டுக்கொண்டார். அதற்கு விந்தியராஜன், தவசீலரே, உமக்கு ஒன்றுமே தெரியவில்லையே. நீர் செல்ல வேண்டிய வழி எது? எந்த வழியாகச் செல்ல வேண்டுமோ அந்த வழியாகச் சென்று கொள்ளும் என்று கம்பீரமாக முழங்கினார். உடனே அகத்தியர் தம் கரத்தை உயர் உயரத் தூக்கி அந்த விந்திய மலையின் மீது வைத்து அவனை அப்படியே மிக பலமாக அழுத்தினார். அப்படி அழுத்தியதால் அந்த பிரம்மாண்டமான விந்தியமலை பூமியில் இருந்த இடம் தெரியாமல் அழிந்து போய்விட்டது. அதை கண்ட விந்தியன் அதிக பயம் கொண்டு, சிறந்த தவசீலரே, சிவனுடைய பிரியத்திற்கு பாத்திரமானவரே, நான் அறிவில்லாமல் முட்டாள்தனமாக செய்தவற்றையெல்லாம் கருணை கூர்ந்து பொறுத்து கொள்ளுங்கள். என்னை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள். முன்போல் நான் உயரமாக விளங்குவது எப்பொழுது? அதையும் கூறி அருள வேண்டும் என்று வேண்டி வணங்கி பவ்யத்தோடு தலைகுனிந்து நின்றான். அகத்திய முனிவர் அவனை நோக்கி, பர்வதராஜனே, நான் இந்த வழியாக மறுபடியும் எப்பொழுது வருகிறேனோ அப்பொழுது நீ உன் சுய உருவத்தை அடையப் பெறுவாய் என்று கூறி அருளிவிட்டு அங்கிருந்து வெளியேறிச் சென்றார். அதன் பிறகு அவன் அவர் தவசி தீவினைகளையே தொழிலாக கொண்டிருக்கும் இல்லவன், வாதாபி ஆகிய அசுர சகோதரர்கள் வசித்து வரும் வனத்தை விரைவில் வந்தடைந்தார். அகத்திய முனிவரை கண்டதும் வழக்கம் போலவே இல்வலன் அவரை வரவேற்று உபசரித்து அவரை உணவருந்தவும் வேண்டிக் கொண்டான். பிறகு அவன் தன் தம்பியான வாதாபியை துண்டுகளாக வெட்டி அறுத்து கறி வகைகளை சமைத்தான். அந்த கறி உணவுகளோடு நெய், பால், பழங்கள், வடை, தயிர், சுத்த அன்னம், பாயசம் ஆகியவைகளையும் சேர்த்து அகத்தியருக்கு விருந்து படைத்தான். அம்முனிவர் சாப்பிட்டு முடித்ததும் இல்லவன் வழக்கம் போல, வாதாபி, வெளியே வா என்று அழைப்பு விடுத்தான். அப்பொழுது அகத்திய முனிவரின் வயிற்றில் ஒரு மாதிரியான குமட்டல் உண்டாயிற்று. அதனால் இது அசுரனின் வஞ்சகச் செயல்தான் என்பதை உணர்ந்து கொண்டு விட்ட அம்முனிவர் தம் கையால் தம் வயிற்றை தடவிக்கொண்டு ஒரு திவ்யமான மந்திரத்தை ஜெபித்தார்.
அவர் ஜெபித்த அந்த மந்திரத்தின் மகிமையினால் அவருடைய வயிற்றில் ஊறு விளைவித்த வாதாபி ஜீரணமாகிவிட்டான். அப்பொழுது தன் சகோதரன் எரிந்து மாண்டு போய் விட்டதாக கருதிய இல்லவன் அகத்திய முனிவரை கொன்றுவிட வேண்டும் என்று ஆத்திர வெறியோடு அவரிடம் விரைந்து வந்தான். உடனே அகத்தியர் அவனை பார்த்து தர்பையால் அவனையும் கொன்று விட்டார். அதன் பிறகு அம்முனிவர் குடகு நாட்டை விட்டு கொங்கு நாட்டு நாட்டை வந்தடைந்தார். அச்சமயம் அவரை இரு பிரம்மஹத்தி தோஷங்கள் பீடித்து கொண்டு விட்டன. அதனால் அவர் லிங்க வடிவினராகிய மகாதேவனை பூஜித்து வழிபட்டார். இதே சமயத்தில் நாரத முனிவர் தேவேந்திரனிடம் வந்தார். இந்திரன் அம்முனிவரை அர்க்யம், பாத்தியம், ஆச்சமணியம் ஆகியவைகளினால் பூஜை செய்து, முனிசிரேஷ்டரே, நான் கொண்டிருக்கும் இந்த பயத்திலிருந்து எனக்கு எப்பொழுது விடுதலை கிடைக்கும்? நான் எப்பொழுது என்னுடைய உலகத்திற்கு சென்று தேவர்களோடு வசித்து வருவேன்? சூரபத்மனுடைய தூதுவர்கள் என்னை தேடி வந்த நாளிலிருந்து நான் மூங்கில் உருவம் அடை அடைந்து மரங்களோடு மரங்களாக மறைந்து வசித்து வந்தேன். ஆனால் அந்த நாளிலிருந்து சோலைகளில் உள்ள மரங்கள் அனைத்தும் மழையில்லாமல் வாடி உலர்ந்து விட்டன. இந்த வாடிய மரங்கள் எல்லாம் செழித்தோங்கி வளரும்படியாக எப்பொழுது மழை பெய்யும் என்று கேட்டான். அதற்கு நாரத முனிவர், இந்திரனே, உம் துயரத்தை விட்டுவிடு. விரைவிலேயே நீ ஸ்வர்க லோகத்திற்கு சென்று ஆனந்தமாக வாழ்ந்து வரப்போகிறாய். கைலாசத்தின் மத்தியில் இருக்கும் தீர்த்தங்களிலேயே மிகச்சிறந்த காவேரி நதியானது அகத்திய முனிவரால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அந்த சோலையில் உள்ள மரங்கள் எல்லாம் செழிப்பாக வளர வேண்டுமானால் அந்த காவேரி நதியானது இங்கே அழைத்து வரப்பட வேண்டும். இப்பொழுது நீ அந்த அகத்திய முனிவரை அழைத்து வர அகத்திய முனிவரை அருகில் கொங்கு நாட் அகத்திய முனிவர் அருகில் கொங்கு நாட்டில்தான் தங்கி வாழ்ந்து வருகிறார். ஆகையால் இந்திரனே, நீ இப்பொழுது துரிதமாக தும்பிக்கை கணபதியை பூஜித்து வணங்கி உன்னுடைய பக்தியைக் கண்டு மகிழ் மகிழ்ச்சி கொண்டு அந்த விநாயகக் கடவுள் விரைவிலேயே காவேரியை இங்கு அழைத்து வந்து விடுவார் என்று கூறிவிட்டு ஆகாய மார்க்கமாக சென்று விட்டார். உடனே தேவேந்திரன் நாரதருடைய அமிர்தம் போன்ற வார்த்தைகளின்படியே விநாயகக் கடவுளை பூஜித்து வழிபட விருப்பம் கொண்டான். பாவக்கூட்டங்களை வேரோடு அழிக்கக்கூடியவரும் மிகுந்த புனிதமானவரும் முக முருகப்பெருமானின் அண்ணனும் அண்ணனும் ஆகிய அந்த யானைமுக கணபதியினுடைய பூஜையை தேவேந்திரன் அப்பம், பால், நெய், அன்னம் ஆகியவைகளுடன் கொழுக்கட்டையும் செய்து நிறைவேற்றினான். அவனுடைய பக்திக்கு மெச்சிய விநாயகப் பெருமான் அவன் கண்ணெதிரில் காட்சியளித்தார். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.